அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். உங்களுக்கு தெரியும், உலகத்தில் அதிகளவான விமான விபத்துக்கள் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அண்மையில் இடம்பெற்ற ஏர் இந்திய விமானம் போன்ற விபத்துக்கள் பயணிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக இந்தியாவில் அதிகளவான இந்திய விமானங்கள் விபத்துக்குள்ளாக இருக்கிறது. இராணுவ ஹெலிகாப்டர்கள் உட்பட இராணுவ தளபதிகள் உட்பட மிக முக்கியமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போன்று ஈரானிய அதிபர் கூட விமான விபத்தில் பலியாகி இருந்தார். மலேசிய விமானம் காணாமல் போயிருந்தது. அமெரிக்க விமானம் விழுந்து நொறுங்கி பலர் இறந்திருந்தார்கள். இவ்வாறு விமான விபத்துக்கள் தற்போது அதிகரித்திருக்கின்றன. பாதுகாப்பான பயணமாக மக்கள் நம்பி பயணித்த விமான பயணம் கூட தற்போது மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே மக்கள் தற்போது விமான விபத்தை மக்கள் தற்போது விமான பயணங்களை மேற்கொள்வதற்கு கூட அச்சப்பட்டு வருகிறார்கள். இந்த நவீன காலத்தில் தற்போது என்றுமில்லாதவாறு விமான விபத்துக்களும் அதிகரித்து விமான நிறுவனங்களுடைய பாதுகாப்பு தரத்தை கேள்விக்குட்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் துருக்கியில் ஒரு விமான விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இராணுவ தளபதி அவர்கள் இராணுவ தளபதி பலியாகி இருக்கிறார். இது தொடர்பாக இந்த காணொலியில் மிகச் சுருக்கமாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது துருக்கியில் விமான விபத்தில் சிக்கி லிபியாவினுடைய இராணுவ தளபதி பலியாகி இருப்பதாக சர்வதேச ஊடகங்களும் அந்நாட்டு ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றன, செய்தி வெளியிட்டிருக்கின்றன. தோடு விபத்தில் இராணுவ தளபதி உட்பட ஏழு பேர் மேலும் பலியாகி இருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. வட ஆப்பிரிக்க நாடான லிபியாவினுடைய முக்கிய இராணுவ படைத்தளபதியான முகமது அலி அகமது அல் கதாத் என்பவரே இவ்வாறு இந்த விபத்தில் பலியாகி இருக்கிறார். இது தொடர்பில் பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. அதாவது மேற்காசிய நாடான துருக்கிக்கு அரசு முறை பயணம் ஒன்றை இந்த படை தளபதி மேற்கொண்டிருக்கிறார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இராணுவ ஒத்துழைப்பை அதிகரிக்கும் நோக்கில் உயர்மட்ட பாதுகாப்பு பேச்சுக்காக சென்ற அவர் நான்கு உயரதிகாரிகள் மற்றும் மூன்று பணியாளர்களுடன் தனியார் ஜெட் விமானத்தில் நாடு திரும்பியிருக்கிறார். இந்த நிலையில் தலைநகர் அங்காராவின் எசன்போகா விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட விமானம் நாற்பது நிமிடங்களில் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பை இழந்திருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதனை அடுத்துதான் கோமானா இடத்தில் இந்த விமானம் விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதை உணர்ந்த விமானிகள் விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயற்சித்திருக்கிறார்கள். ஆனாலும் அந்த முயற்சி தோல்வியடைந்ததில் விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்தில் இராணுவ தளபதி முகமது அலி அகமது அல் ஹதாத் உட்பட விமானத்தில் இருந்த ஏழு பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அரச முறை பயணமாக லிபியாவினுடைய இராணுவ தளபதி துருக்கிக்கு நான்கு நாட்கள் பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். இதன் போதுதான் இந்த விமானம் விபத்திற்குள்ளாகி லிபியாவினுடைய இராணுவ தளபதி பரிதாபகரமாக அவரோடு ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கு துருக்கி மற்றும் லிபியா தங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்திருக்கிறது.